Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணியோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தொடங்க போகுது. இந்த புது வருஷத்தில் நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா இந்த தாந்திரிக செயலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் உங்கள் வீட்டில் பண தட்டுப்பாடுங்கிறதே வராது, பண கஷ்டங்கிறது இருக்கவும் இருக்காது. இதை நம்பி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்க. இந்த மண் குடுவையில் போட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த மணி பிளான்ட் செடி எப்படிக்கா வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. மண் போட்டு வச்சுருக்கீங்களா இல்லை தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் இந்த மண் குடுவை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கினேன்னா சந்தையில் வாங்கினேன். ஒரு மண் குடுவை வந்து இருபது ரூபா தான். அதை வாங்கி நான் வந்து ஃபுல்லாக வந்து அழகாக கலர் பண்ணி பெயிண்ட் வாங்கி பெயிண்ட் பண்ணி அதை வந்து டிசைன் டிசைனாக மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த மண் குடுவைக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேனே தவிர வேறு மண்ணெல்லாம் எதுவுமே போடலை. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு இதெல்லாம் கட் பண்ணி நான் இந்த மண் குடுவைக்குள்ளே போட்டு வச்சேன். இப்போ எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள். அப்படியே அந்த தொட்டி ஃபுல்லாமே அந்த மணி பிளான்ட் செடி நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்போ இந்த வேர் வந்து ஏன் வந்து பிளாக் கலரில் இருக்குது அப்படின்னா இது வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும் அந்த வேர். ஆனால் வந்து நான் இப்போ அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து வாழைப்பழ தோல் இருக்குது இல்லையா, அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சுருந்தேன். அந்த சத்து வந்து கிடச்சிதுன்னா கொஞ்சம் செடி வந்து நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. ஆனால் வந்து நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் அந்த செ தண்ணி அப்படியே வைக்கக்கூடாது, வேர் வந்து அழுகிரும். இந்த மாதிரி பிளாக் கலர் வந்தாவே உடனே வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் நார்மலான தண்ணியில் நம்ம இந்த செடியை வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் ஆனால் மறுபடியும் பியூர் ஒயிட்டாக வந்துடும். நாளைக்கு தொடங்க போகிற இந்த புது வருஷத்தில் நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு குறையாமல் செல்வங்கள் சேரணும், பண தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னா நாளைக்கு இந்த மணி பிளான்ட் செடி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை செய்யுங்க. இல்லை மணி பிளான்ட் செடி இல்லை அப்படின்னா நீங்கள் நாளைக்கு போய் நர்சரியில் ஒரு மணி பிளான்ட் செடி வாங்கிட்டு வந்து இந் இதை வந்து கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வீட்டில் வைங்க. இந்த மணி பிளான்ட் செடி வைக்கும்போது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பாட் நிறைய, அதாவது அந்த குடுவை நிறைய தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஒரு ரூபா காயின் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து மணி பிளான்ட் செடியை வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். அந்த செடி எத்தனை வருஷம் இருந்தாலும் அது அப்படியே இருக்கட்டும். அந்த ஒரு ரூபா காயினை எடுக்காதீங்க. இந்த மணி பிளான்ட் செடி இருக்கிற இடத்துல வந்து பணத்துக்கு வந்து குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த செடிக்கு பேரே வந்து மணி பிளான்ட்னு பேரே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடி இருக்கக்கூடிய இடத்துல லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நல்லா தழைஞ்சுது அப்படின்னா நம்ம குடும்பத்தில் பண கஷ்டங்கிறதே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த மணி பிளான்ட் செடியை இது மாதிரி வையுங்க. ஒவ்வொரு பாட்லையும் இப்போ வந்து நான் ஒரு நாலு பாட்டுக்குள்ளே வந்து இதை போட்டு வச்சுருக்கேன். தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் இந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் போட்டு வச்சுருங்க. நான் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன். உங்களுக்கு வீடியோக்காக நான் தண்ணி மாற்றிட்டு இப்போ வந்து புது தண்ணியில் போட்டு வைக்கிறேன்.
இது ஒவ்வொரு இலையாக கட் பண்ணி தான் நான் உள்ளே போட்டு வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளைகள் விட்டுருக்குது. வேருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடுவை ஃபுல்லாகவுமே வேர் வந்திருக்கு. நம்ம தொட்டியில் வைக்கிறத விட இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மாதிரி அப்படின்னா சூப்பராக வளருது. இப்போ இந்த மண் குடுவை ஃபுல்லாமே நம்மளுக்கு செடி ஃபுல்லாக வந்து அடர்த்தியாக தெரியணும் அப்படின்னா இப்படி வந்து ஒவ்வொரு இலையாக கட் பண்ணுங்க. அதாவது ஒரு தண்டோடு சேர்த்து அந்த ஒரு இலை மட்டும் கட் பண்ணி இது மாதிரி நல்லா வந்து புடி பிடிச்சி அதுக்குள்ளே உள்ளே போட்டுருங்க. ஒரு நாலஞ்சு தண்டு கட் பண்ணி அப்படியே உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே அந்த செடிக்குள்ளே அந்த தண்ணிக்குள்ளே அந்த செடி வந்து வளர ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா புது புது இலைகள் விட ஆரம்பிக்கும், அப்படியே வேரும் விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் ஆகுது அந்த தண்ணியை மாற்றிடணும். ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா வேர்கள் வந்து அழுக ஆரம்பிக்கும். அந்த தண்ணி மாற்றும் போது அந்த செடியவும் அப்படியே தண்ணியில் கழுவிட்டு அந்த வேரையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் அந்த குடுவைக்குள்ளே போட்டு வச்சுடுங்க. சூப்பராக வந்து தழைஞ்சி வரும். நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்கே வேணாலும் நம்ம வீட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் இந்த செடி வந்து வைக்கலாங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கக்கூடிய இந்த செடி வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறதுனால அந்த ஒரு ரூபா காயினை தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ இது மாதிரி தொட்டியில் எல்லாருமே மண்ணில் வச்சு வச்சுருப்போம் இல்லையா? இப்போ என் வீட்டில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டியாகவே வச்சு ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக ஏற்றி விட்டுருப்பேன் இந்த செடியை. இப்போ அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயின் வந்து இப்படி மண்ணை நல்லா பறிச்சுட்டு அந்த வேர் ஓரத்தில் அந்த ஒரு ரூபா காயினை புதைச்சி வச்சுடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வீட்டில் வந்து உண்மையாலுமே வந்து செல்வத்துக்கு குறைவே இருக்காது. செஞ்சு பாருங்கள். நாளைக்கு புது வருஷம் தொடங்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது பிறக்கக்கூடிய இந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லா செல்வமும் பெற்று முழு ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழணும்னு நானும் மனதார வாழ்த்திக்கிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், வாழ்க்கையில் நிம்மதியோடு இருக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.